தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியா.
அன்பு சொந்தங்களுக்கு வாழ்த்துக்கள். திருக்குறளும்-திருக்குர்ஆனும் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது, பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். என்ன பொருள்னா, காலையில் நீங்கள் ஒருத்தருக்கு அநியாயம் செஞ்சீங்க அப்படின்னா அன்று மாலையிலேயே உங்களுக்கு அதே அநியாயம் உங்களுக்கும் ஏற்படும் என்று திருக்குறள் பேசுகிறது. திருக்குர்ஆன் என்ன பேசுகிறதுனா, ஒலா யஹ்யகுல் மக்ரு செய்ய இல்லா பிஅஹ்லி. நீங்கள் யாருக்காவது தீய சூழ்ச்சி செஞ்சீங்க அப்படின்னா அந்த தீய சூழ்ச்சி யாருக்கு செய்ய நினைச்சீங்களோ அவருக்கு போகாது, அந்த தீய சூழ்ச்சி உங்களுக்குத்தான் ஏற்படும் என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. பிறருக்கு கேடு நினைத்தாலோ, அடுத்தவருக்கு அநியாயம் செய்ய நினைத்தாலோ, அக்கிரமம் செய்ய நினைத்தாலோ, அல்லது துரோகம் செய்ய நினைத்தாலோ, இது எதுவாக இருந்தாலும் சரி, அடுத்தவருக்கு நாம செய்ய நினைத்தோம் அப்படின்னா சுவற்றில் அடித்த பந்து போல அதே சூழ்ச்சியும் அதே துரோகமும் அதே அநியாயமும் அதே அக்கிரமும் நமக்குத்தான் ஏற்படும் என்பதை திருக்குறளும்-திருக்குர்ஆனும் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. அதை உணர்ந்து நம் வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள்வோம். நன்றி, வாழ்த்துக்கள்.